இன்று நாம் முதலீடு பற்றி பேசும்போது முதலில் நினைவுக்கு வருவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகள் என்றால் என்ன? மியூச்சுவல் ஃபண்ட் என்ற கருத்து என்ன? ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வாறு செயல்படுகிறது? மியூச்சுவல் ஃபண்டின் வெவ்வேறு வகைகள் என்னென்ன? இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட் வளர்ச்சி எப்படி இருக்கிறது? ஹாய் நண்பர்களே, எங்கள் சேனல் CentriShala by சென்ட்ரிசிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வ ஆலோசகர். என் பெயர் அனுஜ். நீங்கள் NISM தொடரின் 5வது பாகத்தை பார்த்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைய காணொலியில் நாம் NISM அத்தியாயம் 2 பற்றி பார்ப்போம். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், NISM 5 என்பது அனைத்து மியூச்சுவல் ஃபண்ட் விநியோகஸ்தர்களுக்கும் SEBI கட்டாயமாக்கிய தேர்வு. இந்த வீடியோ CentriShalaவில் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான விநியோகஸ்தராக ஆகஸ்ட் உதவும். நாங்கள் NISM 5 முழு பாடத்திட்டத்தையும் பயிற்சி கேள்விகளுடன் சேர்த்து கவர் போகிறோம். இது உங்களது அறிவை மேம்படுத்தி ஒரு வெற்றிகரமான நிதி ஆலோசகராக ஆகஸ்ட் உதவும். அப்படியெனில் வாருங்கள் தொடங்கலாம். முதலில் நாம் மியூச்சுவல் ஃபண்ட்களின் கருத்தும் அவற்றின் பங்கும் பற்றி பார்க்கப் போகிறோம். கருத்து பற்றி பேச வேண்டுமென்றால் இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட்கள் ஒரு நம்பிக்கையாக டிரஸ்ட் நிறுவப்பட்டுள்ளன. இது மக்களின் சேமிப்புகளை ஒன்றாக சேர்த்து அதை எந்த ஒரு சொத்து வகையிலும் முதலீடு செய்கிறது. அந்த சொத்து வகையில் கூட ஈக்விட்டி, கமாடிட்டி, கரன்சி மற்றும் வேறு எந்த ஒரு வகையான பத்திரங்களும் இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் என்பது ஒரு தொழில்முறை முறையில் நிர்வகிக்கப்படும் வாகனம். நாம் மக்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறார்கள் என்று சொல்வது தொழில்நுட்ப ரீதியாக தவறானது. நாம் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யவில்லை, மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக முதலீடு செய்கிறோம். மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நாம் எந்த வகை சொத்திலும் முதலீடு செய்ய முடியும். அது ஈக்விட்டி ஆகஸ்ட் இருக்கலாம், பாண்டு ஆகஸ்ட் இருக்கலாம், தங்கம் ஆகஸ்ட் இருக்கலாம், அல்லது ரியல் எஸ்டேட் ஆகஸ்ட் இருக்கலாம். உதாரணத்திற்கு நான் ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசினால் அதில் ஃபண்ட் மேனேஜர் முழு ஒரு போர்ட்போலியோவை உருவாக்குகிறார். 30 முதல் 40, சில சமயம் 80 ஸ்டாக்ஸ் வரை இருக்கலாம். அதனால் நீங்கள் செய்த முதலீடு அது 1000 ரூபாயாக இருந்தாலும் 1,00,000 ரூபாயாக இருந்தாலும் எவ்வளவு முதலீடு செய்தாலும் அது எல்லாம் அந்த 30-40 ஸ்டாக்ஸ்களில் பங்கீடு செய்யப்படுகிறது. அந்த ஸ்டாக்ஸை ஃபண்ட் மேனேஜர் எடுத்திருக்கும் சதவீதத்தில். உதாரணத்திற்கு SP, Infosys, TCS, Wipro இந்த ஸ்டாக்ஸ்களை ஒரு ஃபண்ட் மேனேஜர் லார்ஜ் மியூச்சுவல் ஃபண்டில் எடுத்துக்கொண்டால் அதே சதவீதத்தில் நீங்கள் 1,00,000 ரூபாய் முதலீடு செய்திருந்தால் SP 5% என்றால் உங்கள் 5,000 ரூபாய் எஸ்பியில் போகும். HOT.F.C வங்கி அந்த ஃபண்டில் 10% என்றால் உங்கள் 10,000 ரூபாய் HOT.F.C வங்கியில் முதலீடு செய்யப்படும். அதே மாதிரி உங்கள் முழு பணமும் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்போலியோவில் முதலீடு செய்யப்படும். அதனால் ஒரு வகையில் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் முழு ரிஸ்கையும் டைவர்சிஃபை செய்து விடுகிறீர்கள். இப்போது என்ன நடக்கிறது என்றால் ஒரே நேரத்தில் ஒரு ஸ்டாக் செயல்படாமல் இருக்கலாம், 2 ஸ்டாக்கள் செயல்படாமல் இருக்கலாம். ஆனால் முழு போர்ட்போலியோவில் இருந்து ஒரு 2 ஸ்டாக்கள் செயல்படவில்லை என்றாலும் இறுதியில் ரிட்டர்ன்ஸில் உங்களுக்கு அதிகமான வித்தியாசம் இருக்காது. ஏனெனில் மீதமுள்ள ஸ்டாக்கள் எல்லாம் நன்றாக செயல்படுகிறதே. அதனால் இதுதான் ஒரு ஃபண்ட் மேனேஜரின் கடமை, உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதனால் மியூச்சுவல் ஃபண்ட்களின் ஒரே பங்கு என்னவென்றால் முதலீட்டாளர்களுக்கு வருமானம் சம்பாதிப்பதும் பங்கு சந்தையில் கிடைக்கும் வாய்ப்புகளில் முதலீடு செய்வதன் மூலம் அவர்களது செல்வத்தை உருவாக்குவதும் தான்.
முழுமையாகவும் முழுக்க முழுக்க முதலீட்டாளரின் முதலீட்டு நோக்கத்திற்கேற்ப அவர் செய்துள்ள முதலீட்டுக்கு ரிட்டர்ன் வழங்குவது, அதாவது வாய்ப்புகளில் முதலீடு செய்வதன் மூலம் அவருடைய செல்வத்தை உருவாக்குவதுதான் முக்கியம். முதலீட்டு நோக்கத்தின் கீழ் உள்ள எந்த வாய்ப்புகளிலும் முதலீட்டாளருக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்க எங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்று ஃபண்ட் மேனேஜர் நினைத்தால் அந்த இடத்தில் அவர் முதலீடு செய்யலாம். இப்போது நாம் மியூச்சுவல் ஃபண்ட்களின் சில நன்மைகள் பற்றி பேசப் போகிறோம். நாம் மியூச்சுவல் ஃபண்ட் என்றால் என்ன, அதை எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொண்டோம். இப்போது நாம் மியூச்சுவல் ஃபண்ட்களின் நன்மைகள் என்ன என்பதை பார்க்கப் போகிறோம். முதலாவது நன்மை என்பது போர்ட்போலியோ டைவர்சிபிகேஷன். நாம் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யும் போது உங்கள் முழு போர்ட்போலியோ டைவர்சிபை ஆகிறது மற்றும் இதை அஃபோர்டபிள் போர்ட்போலியோ டைவர்சிபிகேஷன் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் எளிதாக டைவர்சிபை ஆகிறது. நீங்கள் முதலீடு செய்த 1000 ரூபாயும் கூட அந்த ஃபண்ட் மேனேஜர் தனது போர்ட்போலியோவில் எடுத்துள்ள அந்த ஸ்டாக்ஸ்களில் முழுமையாக டைவர்சிபை ஆகிறது. உதாரணத்திற்கு, இதற்கு முன்பும் நான் சொன்னேன், உங்கள் 1000 ரூபாயின் போர்ட்போலியோ ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் எஸ்பி 5% என்றால் அதில் உங்கள் 50 ரூபாய் எஸ்பியில் போய்விடும். HDFC வங்கி அந்த ஃபண்டில் ஃபண்ட் மேனேஜர் 6% எடுத்திருந்தால் உங்கள் 60 ரூபாய் HDFC வங்கியில் போய்விடும். இந்த கணக்கில் உங்கள் முழு போர்ட்போலியோ 42 முதல் 50 ஸ்டாக்ஸ் வரை உருவாகும். மேலும் உங்கள் போர்ட்போலியோ விரிவாக்கம் டைவர்சிபிகேஷன் ஆகும். இரண்டாவது என்பது தொழில்முறை மேலாண்மை. மியூச்சுவல் ஃபண்ட்களில் நீங்கள் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு தொழில்முறை மேலாண்மை கிடைக்கும். ஃபண்ட் மேனேஜர்கள் எல்லாரும் மிகுந்த திறமையுள்ள மற்றும் தொழில்முறை நபர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். மேலும் அந்த முதலீடு செய்யும் முன் நிறைய ஆராய்ச்சி செய்துதான் செய்கிறார்கள். இந்த ஃபண்ட் மேனேஜர்கள் செயல்பாட்டு பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள முக்கிய மேலாண்மை குழுவினருடன் சந்திக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஒரு பங்கினை தேர்வு செய்து அதை தங்களது போர்ட்போலியோவில் சேர்க்கிறார்கள். அதுதான் பிறகு உங்களுக்கு வருமானம் தருகிறது. மூன்றாவது அளவு பொருளாதாரம். ஒரு தனிப்பட்ட முதலீட்டாளருக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜரை நேரடியாக நியமிப்பது அல்லது முழுமையான ஆய்வுக்கான அனைத்து ஆதாரங்களும் அவரிடம் இருப்பது மிகவும் கடினம். ஆனால் பலரும் சேர்ந்து முதலீடு செய்தால் ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கான செலவு அவர்களுக்கு மிகவும் குறைவாகிவிடுகிறது. மேலும் இதனுடன் அவர்களுக்கு சரியான ஆய்வும் கிடைக்கிறது. அது அவர்களுக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட முதலீட்டிலும் கிடைக்காது அல்லது தங்களது சொந்த முதலீட்டில் கிடைக்காது. அதனால் எகானமிஸ் ஆஃப் ஸ்கேல் கிடைக்கிறது. பல்வேறு முதலீட்டாளர்கள் சேர்ந்து அந்த செலவுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். வெளிப்படைத்தன்மை. மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது முழுமையாக வெளிப்படையானது. நீங்கள் சீம் தகவல் ஆவணங்களை படிக்கலாம். கூடுதல் தகவல் திட்டம், திட்ட தகவல் ஆவணங்கள் மற்றும் கிம். இந்த மூன்று ஆவணங்களையும் படித்து நீங்கள் ஒரு இணைப்பு பற்றி, அதன் அபாயங்கள், முதலீட்டு நோக்கம், அதன் ரிஸ்கோமீட்டர் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். பணப்புழக்கம். மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது முழுமையாக திரும்பப் பெறக்கூடியது. திரும்பப் பெறும் வசதி என்றால் என்ன என்று நான் உங்களுக்கு விளக்குகிறேன். உங்கள் முதலீடுகளை எவ்வளவு எளிதாக பணமாக மாற்ற முடியும் என்பதே அதன் அர்த்தம். மியூச்சுவல் ஃபண்ட்களில் நீங்கள் முதலீடு செய்யும் போது முழுமையான திரும்பப் பெறும் வசதி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரிடெம்ப்ஷன் செய்யும் போது ஈக்விட்டி ஃபண்ட்களில் உங்கள் பணம் T2 நாட்களில் உங்கள் கணக்கில் வந்து சேரும் மற்றும் டெட் ஃபண்ட்களில் அடுத்த நாளே உங்கள் பணம் திரும்ப கிடைக்கும். ஒழுங்குமுறை அமைப்புகளால் கிடைக்கும் நம்பிக்கை மற்றும் இது போன்றவை.
இன்னும் இரண்டு நன்மைகள் மட்டும் உள்ளன. மியூச்சுவல் ஃபண்ட்களுக்கு வரி நன்மைகள் உள்ளன. நீங்கள் செக்ஷன் 80C கீழ் L.S.S திட்டத்தில் முதலீடு செய்யலாம். 1.5 லட்சம் ரூபாய் வரை இதில் உங்களுக்கு வரி விலக்கு கிடைக்கும். இப்போது நாம் நன்மைகள் பற்றியே பேசினோம். மியூச்சுவல் ஃபண்ட்களுக்கு எந்த ஒரு குறைபாடுகள் உள்ளதா? பார்க்கலாம், குறைபாடுகள் உள்ளனவா இல்லையா? தற்போது பாடத்திட்டத்தில் ஒரு வருடத்திற்கு முன்பு வரை இப்படியொரு உண்மையில் ஒன்றோ அல்லது இரண்டோ குறைபாடுகள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது இல்லை. இப்போது இன்னும் இரண்டு குறைபாடுகளை சேர்த்திருக்கிறார்கள். அதனால் முதலில் ஒரு குறைபாடு, அதை நான் குறைபாடாகவே நினைக்கவில்லை. முதல் குறைபாடு, இது தேர்வு அதிகம் இருப்பது. நம்முடைய நாட்டில் எத்தனையோ எம்சிஎஸ்கள் இருக்கின்றன. எல்லாரிடமும் எல்லா வகையான நிதிகள் இருக்கின்றன. ஒரு லார்ஜ் கேப் நிதியை எடுத்துக்கொள்வோம். எல்லாரிடமும் அது இருக்கிறது. எல்லாரிடமும் ஸ்மால் கேப் இருக்கிறது. எல்லாரிடமும் மிட் கேப் இருக்கிறது. எல்லாரிடமும் மல்டி கேப் கூட இருக்கிறது. அதனால் ஒரு முதலீட்டாளருக்கு எந்த நிதியை தேர்வு செய்வது என்பது மிகவும் கடினமாகிவிடுகிறது. இதனால் ஒரு வகையில் இது தேர்வு அதிகம் இருப்பதாகும். இவ்வளவு நிதிகளில் இருந்து தேர்வு செய்வது கொஞ்சம் கடினமான வேலை. போர்ட்போலியோ தனிப்பயனாக்கம் இல்லாதது. நீங்கள் நிதி மேலாளரிடம் இந்த ஸ்டாக்கை உங்கள் போர்ட்போலியோவில் சேர்க்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. நீங்கள் அந்த நிதியில் உள்ள மற்ற மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களைப் போலவே இருக்கிறீர்கள். உங்களுக்கு போர்ட்போலியோ தனிப்பயனாக்கம் கிடையாது. நிதி மேலாளர் எங்கு விரும்புகிறாரோ அங்கேயே முதலீடு செய்வார். உங்களுக்கு அந்த போர்ட்போலியோ முதலீட்டு நோக்கத்திற்கு ஏற்பவே கிடைக்கும். அது உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் அதில் முதலீடு செய்வீர்கள். எந்தவிதமான உத்தரவாத வருமானமும் இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்கள் அனைத்தும் சந்தை அபாயத்திற்கு உட்பட்டவை. மேலும் இங்கு வருமானத்திற்கும் உத்தரவாதம் இல்லை. இதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீர்கள். அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்கள் நீண்டகால முதலீட்டுக்காக. நீண்ட காலத்தில் உங்கள் பணம் வளர வாய்ப்பு அதிகம். ஆனால் குறுகிய காலத்தில் பணம் வர வாய்ப்பு குறைவாக உள்ளது. இவை எல்லாம் அதன் வரம்புகள். இப்போது நாம் வெவ்வேறு வகையான ஃபண்ட்கள் பற்றி பேசப் போகிறோம். முதலில் ஃபண்ட்கள் பற்றி பார்க்கலாம். நாம் இதை வகைப்படுத்தினால் ஃபண்டின் அமைப்பை பார்த்தால் இரண்டு வகையான ஃபண்ட்கள் உள்ளன. ஓபன் எண்டட் மற்றும் க்ளோஸ் எண்டட். ஓபன் எண்டட் ஃபண்டில் ஒரு முதலீட்டாளர் எப்போது வேண்டுமானாலும் நுழையலாம், எப்போது வேண்டுமானாலும் வெளியேறலாம். அவருக்கு எந்த தடையும் இல்லை. எந்த நேரத்திலும் அவர் முதலீடு செய்ய விரும்பினால் செய்யலாம் மற்றும் எந்த நேரத்திலும் அவர் பணத்தை திரும்பப் பெற அல்லது லிக்விடேட் செய்ய விரும்பினால் செய்யலாம். அவர் பணத்தை திரும்பப் பெறலாம். பெரும்பாலான ஈக்விட்டி ஸ்கீம்களில் ஒருவர் ஒரு வருடத்திற்கு முன்பு வெளியேறினால் அவருக்கு 1% எக்ஸிட் லோடு கட்ட வேண்டியிருக்கும். க்ளோஸ் எண்டட் ஃபண்ட்கள். க்ளோஸ் எண்டட் ஃபண்ட்களுக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட முதிர்வு காலம் இருக்கும். 10 முதல் 15 நாட்களுக்கு ஒரு N.F திறக்கப்படும். அந்த காலத்தில்தான் நீங்கள் வாங்க முடியும். அதற்கு பிறகு நீங்கள் வாங்க முடியாது. அவர்களுக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட முதிர்வு காலம் இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு ஃபண்ட் 3 வருடங்கள் காலம் கொண்டது. அதன் முதிர்வு 3 வருடங்களுக்கு பிறகு மட்டுமே, மேலும் அந்த 15 நாட்களுக்கு திறந்திருக்கும். அந்த 15 நாட்களில் மட்டுமே நீங்கள் முதலீடு செய்ய முடியும். அதற்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்ய முடியாது. அதில் எந்த வகையான பரிவர்த்தனையும் செய்ய முடியாது. அதற்கு பிறகு நேரடியாக 3 வருடங்களுக்கு பிறகு மட்டுமே மீட்பு செய்ய முடியும். ஆனால் இந்த 3 வருடங்களில் இந்த ஃபண்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டிருக்க வேண்டும்.
அதனால் நீங்கள் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் சென்று பரிவர்த்தனை செய்யலாம், உங்களுக்கு வாங்குபவர் அல்லது விற்குபவர் கிடைத்தால். ஆனால் இது எளிதல்ல. உங்களுக்கு வாங்குபவர் கிடைத்தால் நீங்கள் விற்கலாம், விற்குபவர் கிடைத்தால் நீங்கள் வாங்கவும் முடியும். ஆனால் அங்கே திரவத்தன்மை லிக்விடிட்டி மிகவும் குறைவாக உள்ளது. ஃபண்ட் நிர்வாகத்தின்படி இன்னும் இரண்டு வகைகள் உள்ளன. முதலில் ஆக்டிவாக நிர்வகிக்கப்படும் ஃபண்ட், இரண்டாவது அது பாசிவாக நிர்வகிக்கப்படும் ஃபண்ட். ஆக்டிவாக நிர்வகிக்கப்படும் ஃபண்ட்கள் என்பது அங்கு ஃபண்ட் மேனேஜர் மிகவும் செயலில் செயல்படுகிறார். மனிதர்களை அடிப்படையாக கொண்டு பெஞ்ச்மார்க்கை மிஞ்சவும் ஃபண்ட் மேனேஜர் நேர்மறை ஆல்பாவை உருவாக்கவும் முயற்சிக்கிறார். ஆல்பா என்றால் உங்கள் சீம் ரிட்டர்ன் குறைந்தது பெஞ்ச்மார்க் ரிட்டர்ன். ஒரு லார்ஜ் கேப் சீமின் பெஞ்ச்மார்க் நிஃப்டி என்றால் நிஃப்டி 12% ரிட்டர்ன் கொடுத்தது, உங்கள் சீம் 14% ரிட்டர்ன் கொடுத்தது என்றால் ஃபண்ட் மேனேஜர் இருக்கிறார் என்று அர்த்தம். நேர்மறை ஆல்பாவை உருவாக்குகிறார். அதாவது உங்கள் ஃபண்ட் மார்க்கெட்டை விட சிறப்பாக செயல்பட்டுள்ளது. அதனால்தான் நீங்கள் ஆக்டிவாக நிர்வகிக்கப்படும் ஃபண்டில் முதலீடு செய்துள்ளீர்கள். இந்த ஃபண்ட்கள் என்பது ஃபண்ட் மேனேஜர் நேர்மறை ஆல்பாவை உருவாக்க முயற்சி செய்து மார்க்கெட்டை விட சிறந்த வருமானத்தை உங்களுக்கு வழங்க முயற்சிக்கும் ஃபண்ட்கள். ஆனால் ஃபண்ட் மேனேஜ்மெண்டில் ஃபண்ட் மேனேஜர் மார்க்கெட்டை வெல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கெட் எவ்வளவு வருமானம் தருகிறது அதே அளவு வருமானம் தர முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் இந்த பணம் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்களை இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்ட் எந்த இண்டெக்ஸையும் பிரதிபலிக்க முடியும். உதாரணத்திற்கு எந்த ஒரு எம்சியின் இண்டெக்ஸ் ஃபண்ட் இருந்தாலும், உதாரணமாக நிஃப்டியின் இண்டெக்ஸ் பிளான் என்றால் அது நிஃப்டியையே மட்டும் பிரதிபலிக்கும். நிஃப்டி 12% வருமானம் தருமானால் இந்த ஃபண்டும் 12% வருமானம் தர வாய்ப்பு உள்ளது. ஆனால் இன்னும் தாமதம் இருந்தால் நிஃப்டியின் வருமானம் மற்றும் உங்கள் ஃபண்டின் வருமானத்துக்குள்ள வேறுபாட்டை நாங்கள் டிராக்கிங் எரர் என்று அழைப்போம். நிஃப்டி மற்றும் உங்கள் ஃபண்ட் இடையிலான வேறுபாடு பாசிவ் மேலாண்மை நிலையில் இதையே டிராக்கிங் எரர் என்று சொல்வார்கள். இப்போது வெவ்வேறு வகையான ஈக்விட்டி ஃபண்ட்கள் பற்றி பேசலாம். 11 பிரிவுகள் உள்ளன. முதல் வகை மல்டிகேப் ஃபண்ட். இது ஒரு ஓபன் எண்டட் ஈக்விட்டி சீங், இதில் முதலீடு செய்யப்படுகிறது. இன்று லார்ஜ் கேப், மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் ஆகியவற்றில் குறைந்தபட்ச முதலீடு ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி தொடர்புடைய கருவிகளில் மொத்த சொத்துக்களின் 75% ஆகஸ்ட் இருக்க வேண்டும். ஸ்மால் கேப்பில் குறைந்தபட்சம் 25% ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி தொடர்புடைய கருவிகளில் முதலீடு செய்ய வேண்டும். மிட் கேப்பில் குறைந்தபட்சம் 25% மற்றும் லார்ஜ் கேப்பிலும் குறைந்தபட்சம் 25% ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி தொடர்புடைய கருவிகளில் முதலீடு கட்டாயம் செய்ய வேண்டும். அதாவது 25 - 25 - 25 மிட் கேப், ஸ்மால் கேப் மற்றும் லார்ஜ் கேப் ஆகியவற்றில் முதலீடு கட்டாயம். மீதமுள்ள 25% தொகையை ஃபண்ட் மேனேஜர் தன் அனுபவத்தின்படி எங்கு வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். இரண்டாவது லார்ஜ் கேப் ஃபண்ட் என்பது அந்த ஃபண்டில் உள்ள முழு பணமும் லார்ஜ் கேப் நிறுவனங்களில் முதலீடு செய்யப்படும் ஃபண்ட் ஆகும். 80% பணம் லார்ஜ் கேப் நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட வேண்டும். முன்னேறுவதற்கு முன்பு நாம் ஒரு வரையறையை பார்க்கப் போகிறோம். அதாவது லார்ஜ் கேப், மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் என்றால் என்ன என்பதை. நாம் பெரிய தொப்பியை பற்றி பேசினால் N.M.P. புத்தகத்தின்படி லார்ஜ் கேப்புகள் என்பது முழு மார்க்கெட் கேப்பை அடிப்படையாக கொண்டு முதல் 200 நிறுவனங்கள் ஆகும். மார்க்கெட் கேப்பை அடிப்படையாக கொண்டு முதல் 200 நிறுவனங்கள் லார்ஜ் கேப்பாக கருதப்படும். மார்க்கெட் கேபிடலைசேஷன் என்பது ஒரு நிறுவனத்தின் பங்கு தகுதி விலை மற்றும் சந்தையில் இருக்கும் மொத்த பங்குகளின் எண்ணிக்கையை பெருக்குவதன் மூலம் கணக்கிடப்படுகிறது. அதாவது உங்கள் நிறுவனத்தில் எத்தனை பங்குகள் உள்ளனவோ அந்த பங்குகளின் எண்ணிக்கையை பங்கு விலையுடன் பெருக்கினால் அந்த நிறுவனத்தின் மார்க்கெட் கேபிடலைசேஷன் கிடைக்கும்.
அப்படியென்றால் முழு மார்க்கெட் கேபிடலைசேஷன் அடிப்படையில் முதல் 200 நிறுவனங்கள் லார்ஜ் கேப் நிறுவனங்களாக இருக்கும். மேலும் இங்கு முதல் 250 நாட்களில் 21வது நிறுவனத்திலிருந்து தொடங்கி முழு மார்க்கெட் கேபிடலைசேஷன் அடிப்படையில் அவை ஸ்மால் கேப் என கருதப்படும். இவைதான் large cap, mid cap, small cap என்று அழைக்கப்படுகின்றன. எந்த ஒரு நிதி புத்தகத்திலும் இவைகளுக்கான சரியான வரையறை இல்லை. ஏனெனில் என் ஸ்மால் கேப் இருக்கலாம், பாகிஸ்தானுக்கு அது லார்ஜ் கேப் ஆக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவின் ஸ்மால் கேப் நம்ம இந்தியாவுக்கு லார்ஜ் கேப் ஆக இருக்கலாம். அது ஒவ்வொரு பொருளாதாரத்தையும் பொறுத்தது. ஆனால் நாம் இந்தியாவை பற்றி பேசினால் லார்ஜ் கேப், மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப்பின் வரையறை இதுதான். இதற்கு பிறகு நாம் லார்ஜ் கேப் ஃபண்ட் பற்றி பேசினோம். அப்படியென்றால் லார்ஜ் கேப் ஃபண்டில் 80% முதலீடு லார்ஜ் கேப் நிறுவனங்களில் தான் போக வேண்டும். அதனால் குறைந்தபட்சம் 80% லார்ஜ் கேப் நிறுவனங்களில் போகும்போது அதையே லார்ஜ் கேப் ஃபண்ட் என்று சொல்கிறார்கள். 80% என்பது கட்டாயம், அந்த 80% போக வேண்டும். மீதமுள்ள 20% என்பது ஃபண்ட் மேனேஜரின் விருப்பப்படி அவர் எங்கு முதலீடு செய்ய விரும்புகிறாரோ அங்கு போகலாம். மூன்றாவது என்பது லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஃபண்ட். இது ஒரு ஓபன் எண்டட் ஸ்கீம். இது லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஷேர்களில் இரண்டிலும் முதலீடு செய்கிறது. லார்ஜ் கேப் நிறுவனங்களின் ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த கருவிகளில் குறைந்தபட்ச முதலீடு 35% இருக்க வேண்டும். அதேபோல் மிட் கேப் நிறுவனங்களின் ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த கருவிகளில் குறைந்தபட்ச முதலீடு 35% இருக்க வேண்டும். அதாவது லார்ஜ் மற்றும் மிட் கேப் நிறுவனங்களில் 35%, 35% என 35% லார்ஜ் கேப் நிறுவனத்திற்கு போகும் மற்றும் 35% மிட் கேப் நிறுவனத்திற்கு போகும். அதனால் 70% லார்ஜ் மற்றும் மிட் கேப்பில் இருக்க வேண்டும். மீதமுள்ள 30% எங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்பது முழுமையாக ஃபண்ட் மேனேஜரின் விருப்பத்தில் உள்ளது. அவர் 50% லார்ஜ் கேப்பிலும் 50% பிக் கேப்பிலும் எடுத்துக்கொள்ளலாம். மண்டே பூர்த்தி செய்த பிறகு ஃபண்ட் மேனேஜர் எங்கே வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். அடுத்தது மிட் கேப் ஃபண்ட். ஒரு ஓபன் எண்டட் ஸ்கீம் பெரும்பாலும் மிட் கேப் ஷேர்களில் முதலீடு செய்யும். குறைந்தபட்சம் 65% எப்போதும் மிட் கேப்பில் இருக்க வேண்டும். அதற்கு மேலே மீண்டும் நிதி மேலாளரின் விளக்கம் உள்ளது. வித்தியாசமான வகையான ஃபண்ட்கள் இருக்கின்றன. நாம் பார்த்தோம், லார்ஜ் கேப் பார்த்தோம், அதற்கு முன்பு மல்டி கேப் பார்த்தோம், மிட் கேப் பார்த்தோம். அதனால் மிட் கேப் ஃபண்டில் ஓபன் எண்டட் ஈக்விட்டி ஸ்கீம் என்பது மிட் கேப்பில் மட்டுமே இருக்க வேண்டும். ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த கருவிகளில் குறைந்தபட்ச முதலீடு 65% இருக்க வேண்டும். ஸ்மால் கேப், ஸ்மால் கேப்பிலும் கூட அதே மாதிரி ஓபன் எண்டட் ஸ்கீம் பெரும்பாலும் ஸ்மால் கேப் ஷேர்களில் முதலீடு செய்ய வேண்டும். ஸ்மால் கேப்பில் உள்ள ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த கருவிகளில் குறைந்தபட்ச முதலீடு 65% இருக்க வேண்டும். 65% சிறிய எழுத்துக்களில் இருக்க வேண்டும். மீதமுள்ள 35% முழுமையாக ஃபண்ட் மேனேஜரின் விருப்பத்திற்கும் அவர் எங்கு முதலீடு செய்ய விரும்புகிறார் என்பதற்கும் உட்பட்டது. அதன் பிறகு துறைசார் மற்றும் கருப்பொருள் நிதிகள் வருகின்றன. எல்லா பணமும் ஒரு துறையில், பொருளாதாரத்தின் ஒரு துறையில் செல்கிறது என்றால் அதை நாமும் செக்டோரல் ஃபண்ட்ஸ் என்று அழைக்கிறோம். ஒரு ஓபன் எண்டட் ஸ்கீம் குறிப்பிட்ட துறைகளில் முதலீடு செய்கிறது. உதாரணத்திற்கு வங்கி, பவர் போன்றவை செக்டோரல் ஃபண்ட் ஆகும். ஒரு குறிப்பிட்ட துறையின் ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த கருவிகளில் குறைந்தபட்ச முதலீடு மொத்த சொத்துக்களின் 80% இருக்க வேண்டும்.
அடுத்தது ஏஸ், அதாவது equity linked saving scheme. Equity linked saving ஸ்கீமில் நமக்கு வரி நன்மை கிடைக்கிறது. இதில் 3 வருடங்கள் லாக்கின் காலம் உள்ளது. நாம் இதில் 1.5 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தால் வருமான வரி நன்மைக்கான ரிபேட் நமக்கு செக்ஷன் 80 கீழ் பெற முடியும். 1.5 லட்சம் ரூபாய் என்பது வருமான வரியில் ரிபேட் தரக்கூடிய அதிகபட்ச தொகை. நாம் இதில் எவ்வளவு வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். எந்த நேரத்திலும் 80% இக்விட்டி மற்றும் இக்விட்டி சார்ந்த கருவிகளில் இருக்க வேண்டும். இக்விட்டி வகைகளில் கடைசியாக உள்ளது ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ். ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸில் நாம் லார்ஜ் கேப், மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் என அனைத்து கேப்புகளிலும் முதலீடு செய்யலாம். மல்டி கேப்பை போல இங்கே எந்த ஒரு குறைந்தபட்ச ஒதுக்கீடு தேவையும் இல்லை. ஃபண்ட் மேனேஜர் எந்த கேப்பிலும் எவ்வளவு வேண்டுமானாலும் முதலீடு செய்ய முடியும். அவர் 50% லார்ஜ் கேப்பில் முதலீடு செய்யலாம். மீதமுள்ள 25% மிட் கேப்பிலும் 25% ஸ்மால் கேப்பிலும் முதலீடு செய்யலாம். அல்லது 80% ஸ்மால் கேப்பிலும் மீதமுள்ளதை மிட் மற்றும் லார்ஜ் கேப்பிலும் முதலீடு செய்யலாம். இதுதான் மல்டி கேப் மற்றும் ஃபிளெக்ஸி கேப்புக்குள்ள வேறுபாடு. ஃபிளெக்ஸி கேப்பில் எந்தவொரு குறைந்தபட்ச தேவையும் இல்லை. மல்டி கேப்பில் ஒவ்வொரு கேப்பிலும் குறைந்தபட்சம் 25% முதலீடு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது. இவை அனைத்தும் பங்கு நிதிகள். இப்போது சில கடன் நிதிகளை பற்றியும் பேசலாம். டெட் ஃபண்ட்களில் முதலில் லிக்விட் ஃபண்ட்கள் வருகின்றன. லிக்விட் ஃபண்ட்கள் என்பது முதலீடு ஒரு டெட் மற்றும் மணி மார்க்கெட் பாதுகாப்புகளில் செய்யப்படும். அதன் மெச்சூரிட்டி 91 நாட்கள் ஆகும். அதற்கு பிறகு அல்ட்ரா ஷார்ட் டியூரேஷன் ஃபண்ட்கள் வருகின்றன. ஒரு open ended ultra short term debt scheme என்பது டெட் மற்றும் மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்களில் முதலீடு செய்யும். அதன் மெச்சூரிட்டி டியூரேஷன் 3 முதல் 6 மாதங்கள் வரை இருக்கும். அப்படியென்றால் ஒரு செக்யூரிட்டியின் டியூரேஷன் 3 முதல் 6 மாதங்கள் வரை இருந்தால் அவற்றை நாம் அல்ட்ரா ஷார்ட் டியூரேஷன் ஃபண்ட்கள் என்று அழைக்கிறோம். லோ டியூரேஷன் ஃபண்ட், இதிலும் டியூரேஷன் 6 மாதங்கள் முதல் 12 மாதங்கள் வரை இருக்கும். Money market open ended debt scheme என்பது மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்களில் முதலீடு செய்யும். அவற்றின் மெச்சூரிட்டி ஒரு வருடம் வரை இருக்கும். குறுகிய கால நிதிகள். ஒரு open ended short term debt scheme என்பது டெட் மற்றும் மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்களில் முதலீடு செய்யும். அவற்றின் டியூரேஷன் ஒரு வருடம் முதல் 3 வருடங்கள் வரை இருக்கும். நடுத்தர கால 1 முதல் 4 ஆண்டுகள் மற்றும் நடுத்தர முதல் நீண்ட கால 1 முதல் 7 ஆண்டுகள் வரை. மற்றும் லாங் டியூரேஷன் ஃபண்ட்களில் மெச்சூரிட்டி டியூரேஷன் உங்கள் பங்குக்கு 7 வருடங்களை விட அதிகமாக இருக்கும். அதனால் நாம் ஷார்ட் டியூரேஷன் ஃபண்ட்கள் பற்றி பேசும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர் எடுத்துள்ள டெட் செக்யூரிட்டிகளின் சராசரி மெச்சூரிட்டி ஒரு வருடம் முதல் 3 வருடங்கள் வரை இருக்கும். நாம் மீடியம் டியூரேஷன் ஃபண்ட்கள் பற்றி பேசும்போது அதில் எடுத்துள்ள டெட் செக்யூரிட்டிகளின் சராசரி மெச்சூரிட்டி ஒரு வருடம் முதல் 4 வருடங்கள் வரை இருக்கும். மீடியம் லாங் டியூரேஷன் ஃபண்ட்களில் 4 வருடம் முதல் 7 வருடங்கள் வரை இருக்கும் மற்றும் லாங் டியூரேஷன் ஃபண்ட்களில் 7 வருடங்களை விட அதிகமாக இருக்கும். அடுத்தது கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்ட். இது open ended debt scheme AA+ மற்றும் அதற்கு மேல் மதிப்பீடு பெற்ற கார்ப்பரேட் பாண்ட்களில் முதலீடு செய்யும். கார்ப்பரேட் பாண்ட்களில் குறைந்தபட்ச முதலீடு 80% இருக்க வேண்டும். அதாவது உங்கள் முதலீட்டு போர்ட்போலியோவில் உள்ள டெட் செக்யூரிட்டிஸ் அவை அனைத்தும் AA+ மற்றும் அதற்கு மேல் மதிப்பீடு பெற்ற கார்ப்பரேட் பாண்ட்களில் செல்ல வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் 80% AA மற்றும் அதற்கு மேல் மதிப்பீடு பெற்ற கார்ப்பரேட் பாண்ட்களில் இருக்க வேண்டும்.
அடுத்தது கடன் ஆபத்து நிதி. அதிக மதிப்பீடு பெற்ற நிறுவன பத்திரங்களில் முதலீடு செய்யும் திறந்தநிலை கடன் திட்டம். கார்ப்பரேட் பாண்ட் பண்டில் என்ன இருந்தது? AA+ மதிப்பீட்டில் பணம் செலுத்தப்பட்டது. கடன் ஆபத்து நிதிகளில் முதலீடுகள் அதிக மதிப்பீடு பெற்ற நிறுவன பத்திரங்களுக்கு கீழே உள்ள கடன் பத்திரங்களில் செய்யப்படுகின்றன. கார்ப்பரேட் பாண்ட்களில் குறைந்தபட்ச முதலீடு 65% இருக்க வேண்டும். அது AA மதிப்பீட்டில் மட்டுமே. இதில் AA+ மற்றும் அதற்கு கீழ் மதிப்பீடு செய்யப்பட்ட கார்ப்பரேட் பாண்ட்கள் சேர்க்கப்படாது. அதாவது நீங்கள் மட்டும் AA மதிப்பீட்டில் தான் பணம் முதலீடு செய்ய வேண்டும், AA+ அல்ல. அதனால்தான் கிரெடிட் ரிஸ்க் பண்டில் வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கார்ப்பரேட் பாண்டு பண்ட்களுடன் ஒப்பிடும்போது. கார்ப்பரேட் பாண்டு பண்ட்களின் டெட் செக்யூரிட்டிஸ் போர்ட்போலியோ AA+ இருக்கும். ஆனால் கிரெடிட் ரிஸ்க் பண்டின் போர்ட்போலியோ AA இருக்கும். அதுதான் விஷயம். இவை AA தவிர்த்துள்ள ரேட்டிங் பெற்ற கார்ப்பரேட் பாண்டுகள். அதனால் சில வருமானம் கிரெடிட் ரிஸ்க் பண்டில் அதிகமாக இருக்கும். இதுவரை டெட் ஸ்கீம்கள் பார்த்தோம், நாம் இக்விட்டி ஸ்கீம்களையும் பார்த்தோம், டெட் ஸ்கீம்களையும் பார்த்தோம். இப்போது நாம் ஹைபிரிட் ஸ்கீம்களை பார்க்கப் போகிறோம். ஹைபிரிட் ஃபண்ட் ஹைபிரிட் ஸ்கீம்களில் மூன்று வகைகள் உள்ளன. முதல் வகை கான்சர்வேட்டிவ் ஹைபிரிட், இரண்டாவது பேலன்ஸ்டு ஹைபிரிட் மற்றும் மூன்றாவது ஆக்ரோசிவ் ஹைபிரிட். கான்சர்வேட்டிவ் ஹைபிரிட் பற்றி பேசினால் அதில் இக்விட்டி பகுதி குறைவாக இருக்கும் மற்றும் டெட் பகுதி அதிகமாக இருக்கும். இக்விட்டி பகுதி 25 முதல் 30% இருக்க வேண்டும் மற்றும் டெட் பகுதி 70 முதல் 75% இருக்க வேண்டும். பேலன்ஸ்டு ஹைபிரிட் பற்றி பேசினால் அது 80% இக்விட்டி மற்றும் 80% டெட் ஆகஸ்ட் இருக்கும். முழு போர்ட்போலியோ சமநிலையாக இருக்கும். மூன்றாவது வகை ஆக்ரோஷமான ஹைபிரிட். இதில் இக்விட்டி அதிகமாக இருக்கும் மற்றும் டெட் குறைவாக இருக்கும். இக்விட்டி பகுதி 65 முதல் 70% இருக்க வேண்டும் மற்றும் டெட் பகுதி 25 முதல் 30% இருக்க வேண்டும். இப்போது நாம் இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட் துறையின் வளர்ச்சி பற்றி பேசப் போகிறோம். எப்படி மியூச்சுவல் ஃபண்ட்கள் இந்தியாவில் வளர்ச்சி பெற்றுள்ளன என்பதை பார்க்கலாம். 2008 மற்றும் 2010- இல் மியூச்சுவல் ஃபண்ட்களின் AUM asset under management 6 லட்சம் கோடி ரூபாய் இருந்தது. 2016- இல் AUM 8 லட்சம் கோடிக்கு சென்றது. மேலும் 2022- இல் பேசினால் இந்த AUM, அதாவது ஆசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் 38 லட்சம் கோடிக்கு சென்றுவிட்டது. 2022- இல் இந்த AUM 38 லட்சம் கோடிக்கு சென்றது, 38 லட்சம் கோடி ரூபாய்க்கு. மற்றும் 2023- இல் இன்று மார்ச் மாதம் முடிவில் இந்த AUM 41 லட்சம் கோடியை தொட்டுவிட்டது. இதுவே இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட் துறை மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் AUM வளர்ச்சி. 2010- இல் 6 லட்சம் கோடியிலிருந்து இன்று 2023- இல் நாம் 41 லட்சம் கோடியில் இருக்கிறோம். இன்று 10 கோடிக்கு மேற்பட்ட போர்ட்போலியோக்கள் லைவாக உள்ளன நாம் பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில். மற்றும் சுமார் 14,000 கோடி ரூபாய் மாதாந்திர சிப்பு இந்தியாவுக்கு உள்ளது. அதாவது நம் மியூச்சுவல் ஃபண்ட்களில் ஒவ்வொரு மாதமும் 14,000 கோடி ரூபாய் வருவாய் வருகிறது. அப்படியென்றால் நண்பர்களே, இதையெல்லாம் இரண்டாவது அதிகாரத்திலிருந்து இப்போது நாம் சில கேள்விகளை பார்க்கப் போகிறோம். இந்த கேள்விகளும் நாங்கள் நிஜம் புத்தகத்திலிருந்து எடுத்துள்ளோம். முதல் கேள்வி, காஷ் என்பது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் லிக்விடேட் செய்யப்பட்டால் ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு பணம் உருவாக்க முடியும் என்பதை குறிக்கிறது.
ஒரு ஸ்கீம் லிக்விடேட் செய்யப்பட்டால் ஒரு முதலீட்டாளருக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. இது எந்த விஷயத்தில் சார்ந்துள்ளது? இதற்கான சரியான பதில் நவ் நெட் ஆசெட் வேல்யூ ஆகும். நாம் யூனிட்களின் எண்ணிக்கையால் பெருக்கினால் அதுவே ஒரு முதலீட்டாளர் தனது ஹோல்டிங்ஸை ரிடீம் அல்லது லிக்விடேட் செய்யும் போது அவருக்கு கிடைக்கும் தொகையாகும். ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கும் ஒரு குறிப்பிட்ட முதலீட்டு நோக்கம் இருக்க வேண்டும். இது இரண்டாவது கேள்வி. சரி அல்லது தவறு என்பதை குறிப்பிடுங்கள். ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கும் ஒரு முதலீட்டு நோக்கம் உள்ளது. பதில் இது சரி. எந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமாக இருந்தாலும் அதற்கு ஒரு குறிப்பிட்ட முதலீட்டு நோக்கம் இருக்க வேண்டும். அந்த முதலீட்டு நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு முதலீட்டு கொள்கை உருவாக்கப்படுகிறது. மேலும் அதன் அடிப்படையில் முதலீட்டு ஃபண்ட் மேனேஜர் உங்கள் பணத்தை முதலீடு செய்கிறார். கீழ்காணும் எந்த ஒன்று மியூச்சுவல் ஃபண்ட்களின் ஒரு நன்மை? தனிப்பயன் போர்ட்போலியோ, மியூச்சுவல் ஃபண்ட்களிலிருந்து நேரடியாக பங்குகள் மற்றும் பத்திரங்களை வாங்கும் வசதி மற்றும் அளவளாவிய பொருளாதார நன்மைகள். நாம் பார்த்தது போல அளவளாவிய பொருளாதார நன்மைகள் என்பது மியூச்சுவல் ஃபண்ட்களின் ஒரு நன்மை. நான்காவது கேள்வி. மியூச்சுவல் ஃபண்ட்களில் வெளிப்படைத்தன்மை மிகவும் குறைவாக உள்ளது. இது உண்மையா அல்லது பொய்யா என்று கூறுங்கள். சரியான பதில் பொய். உண்மையில் மியூச்சுவல் ஃபண்ட்களில் வெளிப்படைத்தன்மை மிகவும் அதிகமாக உள்ளது. ஒரு ஃபண்ட் முதலீட்டாளரிடம் ஸ்கீம் தகவல் ஆவணம், கூடுதல் தகவல் அறிக்கை மற்றும் கீ இன்ஃபார்மேஷன் மெமோராண்டம் உள்ளது. அவருக்கு முழுமையான வெளிப்படைத்தன்மை வழங்கப்பட்டுள்ளது. அவர் அனைத்து ஆஃபர் ஆவணங்களையும் படித்து எங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் மியூச்சுவல் ஃபண்ட்கள் முற்றிலும் வெளிப்படையானவை. இங்கே வெளிப்படைத்தன்மை நிலைகள் மிகவும் உயர்ந்தவை. இந்த கேள்வியில் கூறப்பட்டதைப் போல குறைவாக இல்லை. அதனால்தான் இந்த விடை தவறானது. கீழ்காணும் மியூச்சுவல் ஃபண்ட் வகைகளில் எவற்றுக்கு நிலையான முதிர்வு தேதி உள்ளது? ஓபன் எண்டட், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்கள், கிளோஸ் எண்டட் ஃபண்ட்கள் மற்றும் இடைவேளை ஃபண்ட்கள். நாம் ஃபண்ட் வகைகள் பற்றி படிக்கும்போது நிலையான முதிர்வு தேதி என்பது கிளோஸ் எண்டட் ஃபண்ட்களுக்கு மட்டுமே இருப்பதை பார்த்தோம். ஓபன் எண்டட் ஃபண்ட்களுக்கு எந்த முதிர்வு தேதியும் இல்லை. எந்த நேரத்திலும் முதலீட்டாளர் நுழையவும் வெளியேறவும் முடியும். ஆனால் கிளோஸ் எண்டட் ஃபண்ட்களுக்கு ஒரு நிலையான முதிர்வு தேதி இருக்கும். அவை வெறும் ஏனேப்போ மியூ ஃபண்ட் ஆஃபர் காலத்தில் மட்டுமே திறக்கப்படும் மற்றும் ஏனேப்போ காலத்துக்கு பிறகு எந்த வகையான பரிவர்த்தனையும் அவற்றில் செய்ய முடியாது. இதுவே இரண்டாவது அதிகாரத்திலிருந்து அனைத்தும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அல்லது நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் ஒரு வீடியோ விரும்பினால் தயவுசெய்து கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். அந்த குறிப்பிட்ட தலைப்பில் நாங்கள் ஒரு வீடியோ உருவாக்குவோம். மிகவும் நன்றி. தயவுசெய்து இந்த சேனலை லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் நிஜம் சீரிஸ் 5-I தேர்விற்கான தயாரிப்பை தொடர எங்கள் மூன்றாவது அதிகார வீடியோக்களை பார்வையிடுங்கள். மிகவும் நன்றி.